Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog. இத்தனை வருஷத்தில் நான் இது இந்த மாதிரி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிச்சயதார்த்தம்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் இது வந்து புது மெத்தடாக இருந்துச்சு எனக்கு. இந்த ஊரில் அந்த பழக்கன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். அது ஆக்சுவலாக இந்த ஊர் எங்கள் ஊர் தான் இருந்தாலும் இப்படி பண்ணுவாங்கன்றது எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ அம்மா அப்பா உட்காந்துருக்காங்க. அங்கே வந்துட்டு அப்பாவுக்கு வந்து அம்மா மட்டும்தான். ஸோ அதனால் அவங்க சித்தியும் சித்தப்பாவும் உட்காந்துருந்தாங்க. அது வந்துட்டு ஒரு ஒன்று சொன்னாங்க, எதுக்காக எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னா, ஒரு காயின் மாதிரி கையில் கொடுத்துட்டு அந்த காயினை வந்து அந்த தட்டில் தட்ட சொல்கிறாங்க. என்னென்னா, பொண்ணு உங்களுது பையன் எந்து, அது மாதிரி 3 வாட்டி தட்டணுமா. அதே போல் அப்பா கிட்டேயும் கொடுத்து அவருமே வந்துட்டு பொண்ணு எந்து பையன் உங்களுது சொல்லிட்டு 3 வாட்டி தட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஆக்சுவலாக வந்து நிச்சயதார்த்தம் அப்புறம் பரியம் போடுறது சொல்லுவாங்க. ரெண்டுமே ரெண்டு ஆக்சுவலாக ஒன்று தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதுதான் நடந்துட்டுருக்கு. அங்கே வந்து இப்போ தாய் மாமா வந்து மாலை போடணும். அவங்க வந்து பையனுக்கு எக்ஸாம்ன்றதால வர முடியல. ஸோ அதனால் எங்களுடைய அத்தை பையன், அதாவது தாய் மாமனோட பையன் தான் வந்து மாலை போட்டாங்க. அப்புறம் இது வந்து இன்னும் காமெடியாக இருந்துச்சு. இதோடைய பேக்ரவுண்ட் வீடியோலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே ஆல்ரெடி மேலே தட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் காப்பிரைட் வந்துருமோ அப்படின்ற பயத்துலேயே நான் அந்த மேலத்தெல்லாம் அந்த வாய்ஸை எடுத்துகிட்டு நான் வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துட்ருக்கேன். அவங்க தேங்காய் கட் பண்ணி அந்த தண்ணியை கொடுப்பாங்களாம், தேங்காவோட கொடுப்பாங்க. சில சமயம் அதில் உப்பு போட்டு கொடுத்துருவாங்களாம். அதை வந்துட்டு பொண்ணு வந்து எப்படின்னு பார்த்துட்டு உஷாராக வந்து ஃபஸ்ட்டே வாங்கி குடிச்சிடணும். ஆனால் உப்பு போட்டால் குடிக்கக்கூடாது, அவங்க வாங்கி குடிக்கிறாளா. அது வந்துட்டு மாப்பிள்ளை கிடையாது ஆக்சுவலாக, வேற ஒருத்தவங்க வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து பிடுங்கி குடிக்கணும். அது யாருன்றா தெரியல எனக்கு. அது குடிச்சிட்டா அப்படின்னா பொண்ணு வந்து உஷாராக இருக்குது, குடும்பம் உஷாராக பண்ணும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு இது இருக்குது போல். உப்பு போட்டுட்டு அதை குடிக்காம விட்டுருச்சு அப்படின்னாலும் உஷாரு, அது வாங்கி குடிச்சிருச்சு அப்படின்னா இதெல்லாம் யோசிச்சு பண்ணணுன்ற மாதிரி. இதுதான் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோ. அங்கே எல்லாருமே இங்கேருந்து சொல்லிட்டு இருக்கோம், அதாவது பொண்ணு வீட்டு சைட்லேருந்து குடிச்சிரு குடிச்சிரு எப்படியாவது குடிச்சிரு விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எட்டி பார்த்துட்டு இருக்கோம். பயங்கர ஜாலியாக இருந்துச்சு எனக்கு, அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஸோ பொண்ணுக்கு வந்து சாரீ தான் நிச்சயதார்த்த சாரீ, ரொம்ப அழகாக இருந்துச்சு சாரீ. அவளுக்கு அந்த கலரு அப்படி சூப்பராக எடுத்து கொடுத்துருந்துச்சு. ஆரி ப்ளவுஸும் செம்மையாக தைச்சிருந்தா. மாப்பிள்ளையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மாப்பிள்ளையுமே சூப்பராக இருப்பார். இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைய. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாங்கியம்லாம் நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு ஓரமாக நின்று வீடியோ எடுக்கிறது மட்டும்தான், அங்கே கிட்ட போகல. ஏன்னா அம்மா அப்பா 2 பேரும் அங்கேயே இருந்தாங்க. அப்புறம் பக்கத்தில் சுற்றி எல்லாருமே பெரியவங்க இருந்ததால் சொல்ல சொல்ல அவங்க செய்கிறாங்க, எதுக்கு நம்ம அங்கே கிட்ட போயிட்டு. ஸோ இவர் தான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளையை பார்த்துக்கோங்க, க்ளோஸ்அப்பில் பார்த்துக்கோங்க. ஸோ என் தங்கச்சியோட மாப்பிள்ளை இவர் தான். ரொம்ப நல்ல டைப்பு, நல்லா பேசுவார். அப்புறம் மாப்பிள்ளையோட அம்மாவையும் நான் காட்டுறேன், அது அத்தையும் அவங்களையும் காட்டுறேன். இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தூரத்து ரிலேஷன் அப்படி வருவாங்களா, அந்த மாதிரி ரிலேஷன். ஆனால் ரொம்ப தூரம் கிடையாது, நார்மல் தான். பாருங்க மாப்பிள்ளை பக்கத்தில் நிற்கிறாங்களா, அவங்க தான் வந்து மாப்பிள்ளையோட அம்மா அத்தை, அதான் எங்களுக்கு அத்தை, மாப்பிள்ளையோட அம்மா. அதுக்கப்புறம் வந்து மச்சான் மோதிரமும் மச்சான் செயினும் போட்டாங்க. ஆக்சுவலாக இது கல்யாணத்தில் போட வேண்டியது, ஆனால் கோவிலில் கல்யாணம் பண்ணுறதுல டக்கு டக்குன்னு கிளம்புற மாதிரி இருக்கும். அங்கே அந்த மேடை அடுத்தடுத்து வந்துருவாங்கள்ல, ஸோ அதனால் இங்கேயே போட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு செயின் போட்டுட்டு மோதிரம் போட்டாங்க, பொண்ணுக்குமே மோதிரம் போட்டாங்க. நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் அந்த வெயில் மட்டும் கொஞ்சம் அனலாக இருந்தது, மற்றபடி வந்துட்டு நல்ல க்ரௌடு, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஆனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தது கிடையாது, ஃபஸ்ட் டைமு.
அங்கங்கே ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, இந்த மாதிரி செஞ்சால் அப்படி பண்ணணும், பொண்ணு என்னவா இப்படி பண்ணுது, பையன் என்னப்பா அப்படி பண்ணுதுன்னு இந்த மாதிரி பேசுவாங்கள்ல. இதெல்லாம் நம்ம படத்தில் பார்த்துருக்கோம், நான் பார்த்துருக்கேன், நான் இப்போ தான் நேராக பார்க்குறேன். ஸோ பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி எப்படி இருக்குன்றது கமெண்ட் சொல்லுங்கள். ஆல்ரெடி வந்து பொண்ணு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க. நான் தான் இந்த மாதிரி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து யூடியூப்பில் போடணுன்றது ஒன்று இருக்குது. இருந்தாலும் அங்கே நின்று வீடியோ எடுக்க ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. என்னடா இது, இந்த பொண்ணு வந்துட்டு செல்லை தூக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம எடுத்தாகணுமே, அதனால நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து மாப்பிள்ளையோட பாட்டி, அதாவது பொண்ணு அத்தையோட மாப்பிள்ளையோட அம்மாவோட அம்மா. இவங்கள நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போகும்போது பார்த்துருக்கேன், அவங்களையும் பார்த்துருக்கேன், பையனோட அம்மாவையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இவரெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. மேபி அவர் இன்னும் கொஞ்சம் சின்ன பையனாக இருந்திருப்பாரான்னு தெரியல, ஆனால் நான் பார்த்தது கிடையாது. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு இந்த மோதிரம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டு குங்குமம் சந்தனம் வச்சுட்டு எல்லாமே ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓரமாக நின்னாங்க. அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் வந்து இவங்க விழுந்து கும்பிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது நடக்கிறது பார்த்தீங்கன்னா 11 10:45 11 ஆயிடுச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எனக்கு முதல்ல சொல்லிட்டாங்க, நாங்கள் சீக்கிரமாக போயிட்டோம், 6 மணிக்கு என்னவோ போனோமா, 6 அப்படி போனோம். இப்போ போனப்பவே சொல்லிட்டாங்க, எங்கள் அண்ணா சொல்லியாச்சு, நீ வந்துட்டு இன்னாதான் பரபரன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நைட்டு 12 1 ஆயிரும் முடியறதுக்கு, அதனால் நீ வந்து பொறுமையாகவே கிளம்புங்க, பொறுமையாகவே செய்யுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் நாங்கள் அவர் சொன்னதுக்கப்புறம் ரிலாக்ஸாக பண்ணோம். ஸோ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் முன்னாடியும் கீழே விழுந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஜோடி பொருத்தம் நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்துட்டு காலையில் போட்ட மேக்கப்பு எவ்வளோ அழகாக அப்படின்னு செட் ஆகிருக்கு பாருங்க, சூப்பராக அவளுக்கு. அதுக்கப்புறம் வந்து எப்படியும் கோவில்லன்னும் போது கேக்கு கட் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் ரிசப்ஷனும் கிடையாது. ஸோ அதனால் வந்து அங்கேயே நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே கேக் வெட்டிடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே ஆள் வச்சு கேக் வந்துலாம் வாங்க சொல்லி ஆர்டர் பண்ணியாச்சு. இது வந்து என் ரெண்டாவது தங்கச்சியோட ஐடியா, அவளே வந்துட்டு சொல்லி கேக்கெலாம் வாங்கியாச்சு. பிரசன்னா பையனோட பேர் பிரசன்னா சிவரஞ்சனி. ஸோ பிரசன்னா வெட் சிவரஞ்சனின்னு போட்டுட்டு கேக்கு கட் பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. நான் அந்த கேக்கு கட் பண்ணதை பார்த்தேங்க, ஊட்டினது எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாக்கெல்லாம் பார்த்தேங்க, அவ்வளோதான். அதை கட் பண்ணி எல்லாருக்கும் பரிமாறதுக்காக கட் பண்ணி கொடுத்தேன். அது டேஸ்ட் கூட பண்ணல, அது எப்படி இருக்குன்னு கூட நான் பார்க்கவே இல்லையே அப்படி இப்போ தான் நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்தவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தட்டுமே இல்லையா, காஃபி கப் இருந்துச்சுல, அதில் தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி எல்லாருக்கும் போட்டு போட்டு நான் கட் பண்ணி எடுத்து எடுத்து வைக்க வைக்க இன்னொரு தங்கச்சி போய் போய் கொடுத்துட்டே இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு, வந்து கேக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எங்கே நாங்கள் வர்றது, அப்படியே தானே கிளம்ப போகிறோம், அதனால கேக்கே சாப்பிடல, ஒன்றும் சாப்பிட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கூட எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்னால் டேஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல. அப்புறம் எங்கள் அண்ணன் பாப்பா இந்த சவுண்ட் இல்லாதப்ப கொஞ்சம் அமைதியாக இருக்கா, இந்த மேலே சத்தம் இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பயப்படுறா. அங்கேருந்து சாமி ரூம்லேருந்து வரவங்க எங்கள் பெரியம்மா, இந்த பக்கம் நிற்கிற ஒரு கொஞ்சம் முரட்டாலாக நிற்கிறாருங்க, அவர் தான் சீதாவோட ஹஸ்பண்ட், என் ஃபஸ்ட்டு தங்கச்சியோட ஹஸ்பண்டு. அப்புறம் அம்மாக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கேக் ஊட்டியாச்சு. நாங்கள் வந்து தனியாக கேக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருந்தப்போ நான் மிஸ் பண்ணிட்டேன். மற்றபடி எல்லாருக்கும் கேக் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த கேப்பில் ஃபோட்டோகிராஃபர் அவங்க ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் குரூப் ஃபோட்டோ எடுக்கணும், ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருப்போம். அடுத்தடுத்த வேலைன்றதில் வந்து மிஸ் பண்ணிடுவோம். இது வந்து வந்தவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்றதுக்காக, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்தோம்.
நாங்கள் அழைச்சிட்டு வந்தவங்க நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வந்தோடனே சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டாச்சு, டிஃபனும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் யாருக்கா பசிக்குன்னா மறுபடியும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களுக்கு வந்து டிஃபன் கொடுத்தாச்சு. அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணையும் உட்கார வச்சு அவங்களுக்கும் சாப்பிட்டாச்சு. சிவ என் தங்கச்சி ஆல்ரெடி ஃபஸ்ட்டே வந்துட்டு பசிக்குன்ற முதல்ல சாப்பிட்டுட்டா. அப்புறம் மாப்பிள்ளை கூட உட்காந்து சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்றேன் அப்படின்றதுல சாப்பிட்டா. பக்கத்தில் பாருங்க, எங்கே போனாலும் இந்த யாதவும் ரிதன்யாவும் நகரவே இல்லை பாருங்க. அவள் பக்கத்துலேயே தான் இருந்தாங்க. காரில் இங்கேருந்து ஊர்வலம் மாதிரி அழைச்சிட்டு போனாங்க. அது பாருங்க, கார் வந்துருச்சா. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் கோவில், அதாவது ஒரு 20 அடி இல்லை 30 அடி நடந்து வச்சா கோவில். இதுக்கு இந்த தெரு மொனா வரைக்கும் லாஸ்ட்டு தெரு, இந்த தெரு முடிஞ்சு அடுத்த தெரு முடிஞ்சு அதுக்கு அடுத்த தெரு வழியாக வந்து அப்படி கோவிலுக்கு வந்து வர்றதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இந்த கோவிலுக்கு போய் அவங்க வீட்டுக்கு போய் விளக்கேற்றிட்டு முடிக்கும் போது 1 மணியோ 12:45 என்னமோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் போய் தூங்கி எல்லாமே ரொம்ப லேட் ஆச்சு. ஆனால் கல்யாணத்து சமயத்தில் அப்படி தான் இருக்கும். ஒரு பொட்டு கூட தூக்கம் கிடையாது. அப்படியே அடுத்த நாள் எழுந்திரிச்சு அப்படியே கிளம்புனது தான். ஆனால் நான் கல்யாணத்தில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன் நீங்களே பாருங்கள். ஏன்னா அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் நம்ம என்ன டயர்டாக இருந்தாலும் பார்த்துங்க, நம்ம உடம்பு மூஞ்செல்லாம் அப்படி நல்லா பிரகாசமாக இருக்கும். அதனால் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரகாசம் வந்துருச்சு. எல்லாருமே வந்துட்டு யாருமே தூங்கலை மோஸ்ட்லி. கொஞ்சம் பெரியவங்களாவது வந்துட்டு ஒரு 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் தூங்கியிருப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்படி படுக்க கூட இல்லை, அதுக்குள்ளே எல்லாம் வந்தாச்சு. ஸோ இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே அப்போ அவ்வளோ தூரம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டாங்க. நான்லாம் வந்துட்டு கார் பின்னாடியே தான் அப்படியே நடந்துகிட்டே வந்துட்டே இருந்தேன். ஸோ இதுதான் வந்து எங்கள் உளுந்தூர்பேட்டை கோவில். அடுத்த வருஷம் திருவிழாவும் நடக்கும். வருஷம் வருஷம் திருவிழாக்கும் போவோம். கொஞ்சம் பெரியவங்களானதுக்கப்புறம் எங்களால் போக முடியல. அதுவும் மேரேஜுக்கு அப்புறம் சுத்தமாக போகவே முடியல. ஆனால் சூப்பராக இருக்கும். அப்புறம் எங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்துட்டு பையன் வீட்டுக்கு வந்தாச்சு. பையன் வீடு பார்த்திங்கன்னா அடுத்த தெரு, எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் வீடு தான் அது, பக்கத்து தெரு. இதுதான் பையனோட வீடு. அப்புறம் வந்துட்டு எல்லாமே ஆழம் கரைச்சிட்டு அந்த விளக்கு கொடுத்து, காமாட்சி விளக்கு கொடுத்து உள்ளே அழைச்சிட்டு போவாங்களே. இன்னுமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. கார் முன்னாடி மேலே அடிச்சு டான்ஸ் ஆடி போயிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு, ஆனால் இன்னுமே ஆடிட்டு இருந்தாங்க. இதுதான் டிலே. அங்கங்கே நின்று வந்துட்டு டான்ஸ் ஆடி தான் அழைச்சிட்டு போவாங்களாம். அதனாலே கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே உள்ளே போயிட்டு அவங்க விளக்கு ஏற்றிட்டு அவங்களுக்கு பால் பழம் கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கிளம்பிட்டோம். இவங்க வந்துட்டு மாப்பிள்ளை பொண்ணு எல்லாமே அவங்க தனியாக வண்டியில் வந்து மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. நாங்கள் இவங்களை வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் பாய் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மண்டபத்துக்கு போயாச்சு. ஏன்னா வந்தவங்களுக்கு நம்ம ரூம் போட்டு கொடுக்கணும். ஏன்னா இவங்களும் எல்லாருமே அப்போ தான் கிளம்புனாங்க. அங்கே போய் அவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக ரூமுன்னு சொல்லிட்டு புக் பண்ணி ஒரு ரூமில் வந்துட்டு நாங்கள் ஏசி ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். ஒரு ரூமில் 4 பேர், எக்ஸ்ட்ரா 2 பேர்னா அவங்களுக்கு பெட்டு கொடுத்துறாங்க கீழே போட்டுக்கிற மாதிரி. அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. ஸோ அவங்கள விட்டுட்டு நாங்கள் போகிற வழியில் தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இறங்கணும். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, மங்களகரமாக இருக்கல நான். அங்கே காஃபி கொஞ்சம் கொடுத்துட்டு, ஆனால் ரொம்ப டயர்டு. ஏன்னா கார்லேயே போயிட்டு அப்புறம் அங்கே போனோடனே அடுத்தடுத்து சாப்பாடு, அதுக்கப்புறம் அங்கே திரும்ப கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அத்தை வரலான்ட்டாங்க. அதுக்கப்புறம் காரில் உட்காந்து ஒரு மாதிரி இருக்கும் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்தாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்ச நேரம் மூச்சுட்டு இருந்தாலே தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். தலைவலிக்க ஆரம்பிக்க போகுதுன்னாங்க. தூங்கிட்டா சரியாயிடும்னாங்க. சரி வாங்க ஒரு டீயை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்காங்க பாருங்க. அங்கேருந்து போயிட்டு ஹோட்டல் தான் இது, ஹோட்டல் ரூமில் தான் போயிட்டு எல்லாருக்கும் தூக்கம் வந்துருச்சு.
எல்லாருக்கும் செட்டில் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கோம் இன்னும் கொஞ்சம். ஏன்னா என் தம்பி வந்தால் தான் வந்து எந்தெந்த ரூமு, ஏன்னா அவன்கிட்ட தான் கீ இருக்குது. அங்கங்கே எல்லாரும் படுத்து தூங்கி, துருவன்லாம் தூங்கியாச்சு, ரிதன்லாம் பாருங்கள் தூங்காமல் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கா. அப்புறம் எல்லாருக்கும் ஏன்னா நம்ம வரவங்களை கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கணும், இங்கேருந்து அழைச்சிட்டு போகிறது முக்கியம் இல்லை, அங்கே போய் கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே செட் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒரு ரூமும் பார்த்துட்டு இதை தான் இந்த கும்பல் அத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு வந்து மேரேஜ் வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.